அம்மா, எனக்கு உங்க மேல அதிகப்படியான அன்பு இருக்கிறதால தான் நான் இதுக்கு வந்திருக்கேன். நான் படம் எடுக்கிறாலும் எனக்கு தேவையே கிடையாது.
எடுத்தியா? எடுத்து.
ஏன்னா நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்யல கடைசி வரைக்கும். உங்களுடைய உங்களை வந்து ஏமாத்திடுறாங்க எல்லாரும். உங்களுடைய ஓட்டுக்காக நடிச்சு அந்த நேரத்துக்கு ஓட்டு வாங்கிட்டு திருப்பி கண்டுக்கல்லாம போயிடுறாங்க எல்லாமே. அந்த கொடுமையில இருக்கு, சரிங்களா? அது எப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க?
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என்ன என்னை வந்து கட்சியில நிறுத்திருக்கிறது எதுக்காகனா, நான் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய ஆள் இல்லை, ஆனா மக்கள் மனங்களை வென்றவன். நான் தோழர் திருமாவோட சேர்ந்து நானும் அவரும் பதினேழு ஆண்டுகள் ஒன்றா பணியாற்றிருக்கோம். என்னை விடுதலை சிறுத்தையிலே வேட்பாளராக நிறுத்தினாங்க. நல்லா கேட்டுங்க. எனக்கு நிறைய படம் எடுக்கிற வேலை இருக்குன்னு நான் விட்டுட்டேன். எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒண்ணுதான், அதுவும் ஒண்ணுதான். என்னை எல்லா சமுதாயத்தினருக்கும் பிடிக்கும், எல்லா கட்சிக்கும் பிடிக்கும். இந்த முறை எனக்கு ரெட்டலைக்காரங்களும் ஓட்டு போட போறாங்க, திமுக காரங்களும் ஓட்டு போட போறாங்க. ஏன்னா நான் வந்து மக்களுக்காக பேசுறேன்.
இருங்க. சரி, ஓகே ஓகே.
நான் ரெண்டு பேருக்காகவும் எல்லாரும் என்ன பிடிக்கும். அதனால இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு கேட்டீங்களா? பறை பறைன்னு ஒரு பாட்டு நான் பண்ணாதான். அந்த பாட்டை நான் பண்ணிட்டேங்கிறதுக்காக என்னை வந்து விலக்கி வச்சிருந்தேன். ஒன்னே கால் வருஷம் அவ்வளவு முதலீடும் போட்டு அப்படியே நின்றுச்சு. அந்த பாட்டு வந்தாதான் ஆச்சு அப்படின்னா என் பேரை போடுங்க, இல்லாட்டா என்னை விட்டுருங்கன்ட்டேன்.
இருப்பா இருப்பா.
அப்படி ஒரு ஆள் நான். கடைசி வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு அப்படி ஒரு பாட்டு கிடைக்குமா? அதை வந்து பண்ணி கொடுத்த ஒரு ஆள். அப்ப நான் யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கங்க. உங்களை ஓட்டை வீணாக்காதீங்க, சரியா?
சரிங்க.
மாம்பழத்துக்கு போடுங்க, நான் இருக்கேன்.
ஆ.
மே மற்ற ஆளுங்களுக்கு போட்டீங்கன்னா என்னன்னு கூட கண்டுக்க மாட்டேன். அவனை கொண்டாந்து இங்க விட்டீங்கன்னா எது கிழக்கு மேற்குன்னு கூட தெரியாது. நான் நம்ம ஊருக்காரன், பார்த்துட்டு வரேன். நன்றி.
ஆ சரி.